அனைவருக்கும் மீனு'ஸ் கிச்சனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம இப்போ தான் ஊருக்கெலாம் போயிட்டு திருவிழாவெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு வந்தாச்சு. வரும்போது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வெளியூர் அங்கே போனதுனால அங்கே பக்கத்தில் வந்து தெரிஞ்சவங்க வீட்டில் மரம் இருந்ததா, மாமரம், அதனால் மாங்காய் வந்து பறித்தாங்க. அப்புறம் சரின்ட்டு எனக்கு ஒரு 4 காய் கொடுத்தாங்க. அதை அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்ல புளிப்பு மாங்காய், இது ஒரு 5 காய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த கிளிமூக்கு மாங்காய் அது ஒரு 2 காய் அப்படி பறித்து அப்படியே கொடுத்தாங்க. சரின்ட்டு அது போதும் அப்படின்ட்டு இது 2 காயும் அது ஒரு 5 காயும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா ஆவக்காய் ஊறுகாய் தான் போட போகிறோம். நான் வந்து இந்த வருஷம் ரொம்பவே ஊறுகாயெல்லாம் போடலை, நார்த்தங்காய் ஊறுகாய் மட்டும்தான் போட்டிருந்தேன். இப்போ அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு கொஞ்சம் சரியாயிடுச்சு. அதனால இப்போ இந்த ஆவக்காய் மாங்காய் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் 4 காய் எடுக்கிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் இந்த பால் இது மாதிரிலாம் இருக்குது. இது வந்து ஒரு வேளை நறுக்கும்போது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா வேண்டாம் அப்படின்ட்டு இந்த 4 காய் மட்டும் நம்ம நறுக்கிக்கலாம். இந்த மாங்காய் வந்து நல்லா முதல்ல கழுவி சுத்தமாக தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு நம்ம வந்து அந்த கொட்டையோடு சேர்த்து நறுக்கிக்கணும். இது என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு காய் தொக்கு போட்டுட்டு ஒரு காய் வந்து நம்ம வந்து எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் மாங்காய் வெள்ளை பச்சடி, அது எல்லாருக்குமே பிடிக்கும். அது ரெண்டும் இதில் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வந்து மாங்காய் ஆவக்காய் மாங்காய் போட போகிறோம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு உங்களுக்கு அந்த கொட்டையோடு சேர்த்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மாங்காய் வந்து இந்த மாதிரி நல்லா கழுவி தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த கொட்டையோடு நம்ம நறுக்கிக்கணும். இது வந்து நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா அங்கே கடைக்காரங்களே எங்கள் சென்னையிலலாம் வெட்டி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டில் நறுக்கிறதுனால நான் வந்து அருகாமனையில் தான் நறுக்கினேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அந்த உள்ளே இருக்க கெட்டியான அந்த தோலோடு நறுக்கிக்கணும். நறுக்கிட்டு இந்த விதையை எடுத்துட்டு இதுக்கு அடியில் பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் மாதிரி ஒரு லேயர் இருக்கும். இந்த மாதிரி பேப்பர் மாதிரி ஒரு லேயர் இருக்கும். அதையும் நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி நமக்கு எந்த தேவையான சைஸில் நறுக்கிக்கலாம். ரொம்ப பெருசாக வேணால் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் சின்னதாக வேணால் சின்னதாக கூட போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இப்போ 5 மாங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் இப்போ 3 நறுக்கிட்டேன். இது ஒன்று உங்களுக்கு நறுக்கி காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதுதான் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, பாலாக இருக்குது, ஒரு மாதிரி கருப்பாக இருக்குது, எப்படி இருக்குமோ தெரியல, அதனால் அது போடலை. இந்த மாதிரி பருப்பை நம்ம எடுத்து போட்டுட்டு இந்த உள்ளே இருக்க அந்த பேப்பர் லேயரையும் எடுத்துட்டு நம்ம வந்து இந்த கெட்டியான தோலோடய நம்ம நறுக்கிக்கணும். இப்போ தான் அந்த மாதிரி தான் நான் இப்போ நறுக்கி எடுத்திருக்கேன். இதையும் உங்களுக்கு நறுக்கிட்டு காட்டுறேன். ஆனால் கண்டிப்பாக ஒத்த கையில் நறுக்க முடியாது, ஏன்னா தோல் கெட்டியாக இருக்கிறதுனால சரியான புளிப்பு. அப்படி புளிப்பு காயாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து கையை டக்குன்னு வெட்டிடும். அதனால் இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த பேப்பர் லேயர் வந்து இந்த மாதிரி உரிச்சிக்கிட்டு வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி இந்த பேப்பர் லேயரும் நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு நான் இப்போ சரி பாதியாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாதியும் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நறுக்கணும். ஆனால் ஒத்த கையில் ட்ரை பண்ணாதீங்க, கண்டிப்பாக நல்லா கெட்டியாக பிடிச்சி விட்டு அருகாமனையில் நறுக்குங்க. கத்தியாக இருந்தாலுமே பார்த்து பத்திரமா வெட்டுங்க. ஏன்னா அந்த கொட்டை, இந்த திக்கான தோல் வந்து ரொம்ப கடுசாக இருக்கும். அதனால் பார்த்து வெட்டுங்க. இதையும் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மாங்காய் வந்து நம்ம நல்லா நறுக்கியாச்சு, அந்த கொட்டையோட நறுக்கியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து 100 கிராம் கல் உப்பு எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து ஒரு 25 கிராமை விட கொஞ்சம் கூட, ஒரு 5-6 ஸ்பூன் கடுகுன்னு வச்சுக்கோங்களேன். 6 ஸ்பூன் கடுகு எடுத்துருக்கேன். அதாவது பெரிய கடுகாக இருக்குது, அதனால் 25 50 கிராமுக்கு கொஞ்சம் குறைய ஒரு 40 கிராம் இருக்கலாம், அந்த அளவில் இருக்குது. இதுக்கு வந்து பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இதையும் வெந்தயத்தையும் கடுகையும் ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தனி மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி ரெண்டும் கலந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். 100 கிராம் உப்பு, 100 கிராம் மிளகாத்தூள். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா செக்கு நல்லெண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். இதுதான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நல்லெண்ணெயில் செய்யணும். இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா பிரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம உப்பு பொடி பண்ணிவிட்டு கடுகு, வெந்தயம் இதெல்லாம் பொடி பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம இதையும் வேணாலும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட உப்பு பொடி பண்ணியாச்சு. அது மாதிரி கடுகும் வெந்தயமும் பொடி பண்ணியாச்சு. அது மாதிரி மிளகாத்தூளையும் நான் வந்து லேசாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டேன். மிளகாத்தூள் 100 கிராம், உப்பு 100 கிராம், கடுகு வந்து ஒரு 40 கிராம், வெந்தயம் 1 டீஸ்பூன், எண்ணெய் வந்து 150 எண்ணெய் ஊற்றணும். நான் வந்து இப்போ 100 கிராம் வந்து இந்த கிண்ணத்தில் அளந்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்குவோம். எதுலேயுமே தண்ணியே இருக்கக்கூடாது, கரண்டியோ கிண்ணமோ. இப்போ நான் வந்து முதல்ல 100 கிராம் எண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ மறுபடி 150 கிராம் சேர்த்துருக்கேன். 150 கிராம். இது வந்து 100 கிராம் உள்ள கிண்ணம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மாங்காயில் சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான ஆவக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தண்ணி இல்லாத ஒரு பாட்டிலில் போட்டு அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம மறுநாள் வந்து நம்ம கரண்டி போட்டு லேசாக கிளறி விடணும். இல்லை அப்படி இல்லை, இந்த சில்வர் தட்டில் நம்ம வைக்க வேண்டாம், பிளாஸ்டிக் தட்டுலையும் வைக்க வேண்டாம். ஜாடியாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். நான் பாருங்கள் கலந்த எல்லா இதையும் ஊற்றியாச்சு. உங்களுக்கு இன்னும் உப்பு பத்தலை, இன்னும் கொஞ்சம் உரப்பு வேணும்னா நீங்கள் இந்த மசாலாவை லேசாக கையில் தொட்டு பார்த்து வாயில் வச்சு பாருங்கள். இதுவே சூப்பராக நாக்குக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு. எண்ணெயெல்லாம் நம்ம போதுமான அளவு ஊற்றியாச்சு. அப்படியே நம்ம ஒரு பாட்டில் எடுத்து வச்சிடலாம். நாளைக்கு காலையிலையும் நீங்கள் ஒரு தரம் எடுத்து கிண்டி விடணும்.
பாருங்கள், சூப்பராக நம்மளோட ஆவக்காய் ஊறுகாய் என்ன செம எம்மியாக இருக்குது பாருங்கள். தக்க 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 வேண ஆடவா, தயிர் சாதத்தோடு நீயும் கூடவா அப்படின்னு பாடுற மாதிரி இருக்குது. சூப்பரான மேட்சிங். ஒரு சொட்டு நாக்கில் வச்சோடனே நீர் அப்படி ஊறுது. சூப்பரான நம்மளோட ஆவக்காய் ஊறுகாய் ரெடி. அந்த மாங்காய் கொடுத்த ஃப்ரெண்டுக்கும் மாங்காய் கொடுத்த ஃப்ரெண்டுக்கும் நன்றி. இந்த ரெசிபி வந்து எங்கள் நாத்தனார் சொல்லி கொடுத்தாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் நாத்தனார் நல்லா சமைப்பாங்க, எல்லாமே சொல்லி தருவாங்க எங்களுக்கு. அவங்க சொல்கிறபடி தான் நாங்கள் ஊறுகாய் எல்லாமே போடுவோம். நிறையெல்லாம் சொல்லி தந்திருக்காங்க, நான் அப்புறம் அதெல்லாம் செய்கிறேன். இப்போ நம்மளோட ஆவக்காய் ஊறுகாய் ரெடி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.